செய்தி ஒன்றை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய மற்றும் இஸ்ரேலினுடைய இவர்களினுடைய பொருளாதார ரீதியான நண்பர்களாக இருந்தாலும் பலஸ்தீனை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடுதான் ஜப்பான். ஜப்பானிலே ஹமாஸினுடைய ஆதரவாளர்கள் ஹமாஸ் ஆடையோடு உள்நுழைந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஜப்பான் உலகப் போரினுடைய உலக அழிவுக்கு காரணமான ஒரு மிக முக்கியமான நாடு இல்லையா? ஹம் அதன் பின்னர் ஜப்பான் அந்த நாட்டிலே ஒரு மன்னர் தலைவராக இருந்தாலும் பிரதமர்கள் ஆட்சி செய்தாலும் அமெரிக்காவினுடைய ஆளுகைக்கு கீழ்தான் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறது. உலக யுத்தத்தினுடைய மிக முக்கியமான அதாவது ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஜப்பான் மன்னருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி அப்போது இருந்தவருக்கும் இடையிலான யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் மேற்கொள்ளப்பட்ட மிக முக்கியமான கருதுகோள்களுக்கு அமைவாக அந்த கருதுகோள்களின் பிரகாரமாக இப்போது அவர்கள் சொந்தமாக கடற்படை கூட கிடையாது, இருக்கிறது, ஆனால் இயக்கத்தில் இல்லை. இப்படிப்பட்ட பல விடயங்களோடு இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே ஹமாஸினுடைய உத்தியோகபூர்வ சீருடையை ஒத்த ஆடைகளை அணிந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அந்த நாட்டினுடைய பிரஜைகள் ஆயுதங்களோடு வீதிகளிலே நடமாடிய ஒரு சம்பவம் தான் இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளால் அவர்கள் விசாரிக்கப்பட்டு பின்னர் அவர்கள் அந்த இடத்திலிருந்து நீக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் ஜப்பான் னுடைய வெளிவிவகார அமைச்சர் கூட அண்மையில் தெரிவித்திருந்தார், பலஸ்தீனம் என்ற நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் ஜப்பானும் இருக்கிறது என்பது அதிலிருந்து விளங்கியது. எது எவ்வாறு இருந்த போதிலும் இஸ்ரேலினுடைய தனித்துவமான இனப்படுகொலைகளுக்கு ஜப்பான் ஆதரவு கொடுத்ததும் கிடையாது. ஜப்பான் என்பது உலகத்திலே பொதுவாக எல்லோருமே வரவேற்கக்கூடிய பொருளாதார கொள்கைகளை கொண்ட ஒரு நாடு, மிக தீவிரமாக வளர்ந்து வந்த ஒரு நாடு. மிக முக்கியமாக ஜப்பான் கூறியிருந்தது அண்மையில் கூட பலஸ்தீனை தனிநாடாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதனை அதிலிருந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. இஸ்ரேலினுடைய அமெரிக்காவினுடைய அடிபணிதல்களுக்கு அவர்கள் என்றும் அவர்களுடைய கொள்கைகளை கொண்டதாகவும் இருக்கவில்லை. ஆகவே பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற கொள்கை அமெரிக்காவினுடைய நண்பரான ஜப்பான் கொண்டிருந்தது என்பது மிக முக்கியமானது. இந்த நிலையில் அது விளங்கியது. அது விளங்கியது என்பதற்கு அப்பால் அதிலிருந்து விளங்கி இன்னுமொரு விடயம் இருக்கிறது. அதுதான் இஸ்ரேலுக்கு எதிரான போக்கை ஜப்பானிய மக்களும் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் விளங்கியது. இதிலிருந்து ஜப்பான் மக்கள், அதாவது சில விளையாட்டு வீரர்களும் இந்த ஆடைகள் அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் அவர்கள் பலஸ்தீனத்திற்கான தங்களுடைய ஆதரவையே அவர்கள் வெளிப்படுத்த முனைந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது எவ்வாறாக இருந்த போதிலும் மிகவும் உலகத்திலே பேசப்படுகின்ற பிரபலமான ஹமாஸினுடைய தலைக்கவசம் அல்லது பட்டி, அதனை அணிந்து அவர்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுடைய கையில் இருந்தது உண்மையான ஆயுதங்களா அல்லது கண்காட்சிக்கான போலி ஆயுதங்களா என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. எது எப்படியோ இதன் காரணமாக யாருக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத வகையிலே ஜப்பானினுடைய போலீசார் அவர்களை குறித்த இடத்திலிருந்து நீக்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.